வணக்கம். இந்த பதிவில் நீங்கள் பிறந்த தேதியை சொல்லுங்கள், உங்களை பற்றி சொல்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃப்யூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ஒன்றாம் எண்ணில் பிறந்தவராக இருந்தால் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். பொறுமை இருக்காது. உங்கள் விருப்பப்படி இருப்பீர்கள். மற்றவர்கள் உங்களை அனுசரிக்க மாட்டார்கள். தன்னம்பிக்கை குணம் அதிகமாக இருக்கும். நீங்கள் மற்றவர்களை அடக்கி ஆள நினைப்பீர்கள். நீங்கள் இரண்டாம் எண்ணில் பிறந்தவராக இருந்தால் உயர்ந்த எண்ணம் மற்றும் லட்சியங்களை கொண்டவராக இருப்பீர்கள். கற்பனை திறன் உடையவர்கள். மற்றவர்களை அனுசரித்து செல்வீர்கள். உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். ஆராய்ச்சி மற்றும் அறிவியலில் ஆர்வம் கொண்டவர்கள். நீங்கள் மூன்றாம் எண்ணில் பிறந்தவராக இருந்தால் நல்லபடியாக திட்டமிட்டு செயல்படுவீர்கள். நல்ல சிந்தனை உடையவர்கள். வாழ்க்கை உயர்வாக கௌரவமாக இருக்க வேண்டும் என எண்ணுபவர்கள். நீங்கள் நாலாம் எண்ணில் பிறந்தவராக இருந்தால் கண்டிப்பானவர்கள். சுய கட்டுப்பாடு உடையவர்கள். உலக சூழ்நிலைகளில் ஆர்வம் உடையவர்கள். சோதனைகளை கொண்டவர்கள். குடும்பத்தின் மேல் பாசம் உடையவர்கள். கடவுள் நம்பிக்கை உடையவர்கள். நீங்கள் ஐந்தாம் எண்ணில் பிறந்தவராக இருந்தால் தெளிவான சிந்தனை உடையவர்கள். உற்சாகம் உடையவர்கள். பல்வேறு திறமைகள் உடையவர்கள். அழகான தோற்றமும் கொண்டவர்கள். உயர்ந்த லட்சியம் உடையவர்கள். நீங்கள் ஆறாம் எண்ணில் பிறந்தவராக இருந்தால் சுயநலமற்றவர்கள். அமைதியானவர்கள். பொன் பொருள் சேர்ப்பதில் ஆர்வம் கொண்டவர்கள். நீங்கள் ஏழாம் எண்ணில் பிறந்தவராக இருந்தால் நிதானமானவர்கள். விட்டு கொடுக்கும் மனம் உடையவர்கள். நேர்மையான மற்றும் பிடிவாத குணம் உடையவர்கள். புத்திசாலித்தனம் உடையவர்கள். நீங்கள் எட்டாம் எண்ணில் பிறந்தவராக இருந்தால் திறமைசாலிகள். தலைமை பண்பு உடையவர்கள். ஆரவாரம் இல்லாமல் அமைதியாக வாழ்வீர்கள். நீங்கள் ஒன்பதாம் எண்ணில் பிறந்தவராக இருந்தால் வீரதீர செயல்களை செய்வீர்கள். தைரியமானவர்கள். புத்தி சிந்தனை, தொலைநோக்கு பார்வை உடையவர்கள். நீங்கள் பத்தாம் எண்ணில் பிறந்தவராக இருந்தால் நிதானமாக செயல்படுவீர்கள். சூழ்நிலைக்கேற்றாற்போல் தங்களை மாற்றிக்கொள்வீர்கள். நீங்கள் பதினோராம் எண்ணில் பிறந்தவராக இருந்தால் கடவுள் நம்பிக்கை உடையவர்கள். சண்டையை விரும்ப மாட்டீர்கள். நல்ல பெயர் வாங்குவீர்கள். நிம்மதியாக வாழ வேண்டும் என எண்ணுவீர்கள். நீங்கள் பன்னெண்டாம் எண்ணில் பிறந்தவராக இருந்தால் சுயநலம் இல்லாமல் மற்றவர்களை தன்னிச்சையாக செயல்பட விடுவீர்கள். ஆன்மீக செயல் அதிகம் இருக்கும். உதவும் பண்பு இருக்கும். நீங்கள் பதிமூணாம் எண்ணில் பிறந்தவராக இருந்தால் அலட்சிய போக்கு இருக்கும். குழந்தை பருவம் போராட்டம் நிறைந்ததாக இருக்கும். எதிர்ப்புகளை சமாளிப்பீர்கள். நீங்கள் உழைப்பாளிகளாக இருப்பீர்கள். பதினாலாம் எண்ணில் பிறந்தவராக இருந்தால் சூழ்நிலைக்கேற்றாற்போல் இருப்பீர்கள். பொது வாழ்க்கை வாழ்வீர்கள். சோம்பேறித்தனம் உடையவராக இருப்பீர்கள். பிடிவாத குணமும் உங்களிடம் இருக்கும்.
நீங்கள் பதினைந்தாம் எண்ணில் பிறந்தவராக இருந்தால் திறமைசாலிகள். எதிலும் அவசரப்படாமல் தீர்க்கமான முடிவுகளை எடுப்பீர்கள். குடும்பத்தின் மேல் அன்பும் பாசமும் இருக்கும். நீங்கள் பதினாறாம் எண்ணில் பிறந்தவராக இருந்தால் கற்பனைவாதிகளாக இருப்பீர்கள். எதிலும் நுணுக்கமாக செயல்படுவீர்கள். திறமை கொண்டவர்கள். நீங்கள் பதினேழாம் எண்ணில் பிறந்தவராக இருந்தால் உயர்ந்த லட்சியம் கொண்டவர்கள். எந்த நிலை சென்றாலும் வந்த நிலை மறக்க மாட்டீர்கள். உழைத்து முன்னேறுவீர்கள். நீங்கள் பதினெட்டாம் எண்ணில் பிறந்தவராக இருந்தால் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். அதனால் முன்னேற்றம் தடைப்படும். தன் விருப்பத்திற்கேற்றாற்போல் செயல்படுவீர்கள். சுயநலம் கொண்டவர்கள். நீங்கள் பத்தொன்பதாம் எண்ணில் பிறந்தவராக இருந்தால் சிந்தனை திறன் அதிகம் இருக்கும். அமைதியாகவும் ஆர்வம் கொண்டு எதிலும் செயல்படுவீர்கள். நீங்கள் இருபதாம் எண்ணில் பிறந்தவராக இருந்தால் கற்பனை சக்தி உடையவர்கள். சுயநலம் மிக்கவராக காணப்படுவீர்கள். நீங்கள் இருபத்தி ஓராம் எண்ணில் பிறந்தவராக இருந்தால் எதிர்கால சிந்தனை அதிகம் இருக்கும். எந்த வேலை செய்தாலும் அதில் என்ன ஆதாயம் கிடைக்கும் என்பதை பார்ப்பீர்கள். பொது நலத்தோடு செயல்பட்டால் வாழ்வில் முன்னேறுவீர்கள். நீங்கள் இருபத்தி ரெண்டாம் எண்ணில் பிறந்தவராக இருந்தால் அதிக நண்பர்கள் கொண்டவர்களாக இருப்பீர்கள். பிடிவாத குணம் உடையவர்கள். திறமை கொண்டவர்கள். அனைவரிடமும் இனிமையாக பழகுவீர்கள். நீங்கள் இருபத்தி மூணாம் எண்ணில் பிறந்தவராக இருந்தால் சமூகத்தில் உயர்ந்த பதவி கிடைக்கும். இவர்கள் வார்த்தைக்கு அனைவரும் செயல்படுவார்கள். அரசு தொடர்பில் இருப்பார்கள். நீங்கள் இருபத்தி நாலாம் எண்ணில் பிறந்தவராக இருந்தால் குடும்பம் மேல் அதிக பாசம் கொண்டவராக இருப்பீர்கள். அனைவரையும் சமமாக பார்ப்பீர்கள். மன அழுத்தம் நிறைந்திருக்கும். நீங்கள் இருபத்தைந்தாம் எண்ணில் பிறந்தவராக மற்றவர்களின் உணர்வுக்கு மதிப்பு கொடுப்பீர்கள்.
மற்றவர்
தெய்வ நம்பிக்கை உடையவர்கள். மற்றவர்களின் செயல்களுக்கு நீங்கள் உதவி செய்வீர்கள். நீங்கள் இருபத்தி ஆறாம் எண்ணில் பிறந்தவராக இருந்தால் தன்னுடைய திறமை கொண்டு முன்னேறுவீர்கள். எதிலும் சாமர்த்தியம் உடையவர்கள். இவர்களுக்கு புகழ்ச்சியானது பிடிக்கும். நீங்கள் இருபத்தி ஏழாம் எண்ணில் பிறந்தவராக இருந்தால் மற்றவர்களை ஈர்க்கும் குணம் உடையவர்கள். நிதானமாக செயல்படுவீர்கள். ஆன்மீக சிந்தனை உடையவர்கள். எதிலும் வெற்றி காண்பார்கள். நீங்கள் இருபத்தி எட்டாம் எண்ணில் பிறந்தவராக இருந்தால் மற்றவர்களின் பார்வைக்கு அழகாக காணப்படுவீர்கள். மற்றவர்களை அனுசரித்து செல்வீர்கள்.
நீங்கள்.
நீங்கள் இருபத்தி ஒன்பதாம் எண்ணில் பிறந்தவராக இருந்தால் போராட்டம் குணம் இருக்கும். அமைதியை விரும்புவீர்கள். உதவி செய்யும் எண்ணம் குறைவு. நிதானமாக செயல்படுவீர்கள். முப்பதாம் எண்ணில் பிறந்தவராக இருந்தால் சிந்திக்கும் குணம் அதிகம் இருக்கும். எதையும் கூர்ந்து கவனிப்பார்கள். செல்வாக்கான வாழ்க்கை வாழ்வார்கள். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.